காஞ்சி மாவட்டம் குன்றத்தூர் லிட்டில் பிளவர் பள்ளியில் பொங்கல் விழா தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் முதல்வர் ஜான் சேவியர் தங்கராஜ் தலைமையில் பொங்கல் விழா நம்ம திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. விழாவில் பள்ளி மாணவர்கள் தமிழர்களின் பாரம்பரிய உடைகளான வேட்டிச்சட்டை அணிந்தும், மாணவிகள் சேலை, பாவாடை, தாவாணி அணிந்தும் வந்திருந்தனர். நாட்டுப்புற இசையான தாரை தப்பட்டை முழங்க மழலை பள்ளியிலிருந்து பள்ளி குழந்தைகள் மாட்டு வண்டியில் ஊர்வலமாக வந்தனர். பள்ளி வளாகத்தில் மாணவர்கள் விளையாட உரியடி நிகழ்ச்சி, பரமபதம், கண்ணாம்பூச்சி, கொர்கலிக்கா முந்திரிக்கா, பாண்டியாட்டம், பலூன் சுடுதல், பொய்க்கால் குதிரை, ஆடுபுலி ஆட்டம் உள்ளிட்ட ஏராளமான பாரம்பரிய விளையாட்டுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தாரை தப்பட்டை இசைக்கு ஏற்றவாறு மாணவர்களின் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களுடன் சேர்ந்து உற்சாகமாக நடனமாடி மகிழ்ச்சியாக பொங்கல் விழாவை கொண்டாடினர். நிகழ்ச்சியை ஆசிரியர்கள் ஸ்ரீஜா, டசில் டோனி வர்கீஸ் ஆகியோர் சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்திருந்தனர்.
என்னோட பேர் பூஜா, பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் ஸ்கூல் லிட்டில் ஃப்ளவரில் பாரம்பரிய உடை அணிஞ்சு பொங்கல் விழா வந்து நட வருஷம் வருஷம் நடந்துட்டு வருது. இந்த வருஷம் அதே மாதிரி பாரம்பரியமாக இருக்குது. பொய்க்கால் குதிரை, பம்பரம், மா பூம்பு மாடு, மாட்டு வண்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. பெற்றோர்களும் வந்து என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம்.
வணக்கம், என் பேர் அந்த எஸ்மா அஸ்மின். நான் ஏழாம் வகுப்பு இந்த லிட்டில் ஃப்ளவர் பள்ளியில் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூல் எங்கள் பள்ளியில் வந்து வருஷம் வருஷம் பொங்கல் விழா நடக்குது. அது வந்து ரொம்ப சிறந்த முறையில் நடக்குது. நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகளான ஆடுபுலி ஆட்டம், பல்லாங்குழிலாம் வர வர அழிஞ்சிக்கிட்டே வருது. அதெல்லாம் நம்மளுக்கு நினைவூட்டுற வகையில் இப்போ எங்கள் பள்ளியில் வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு விளையாட்டு வச்சுருக்காங்க. அது.